திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி, திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு துயில் எழுங்கள். நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை எல்லாம் கேட்டு காலை நேரத்திலே அகமகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நாள்தோறும் நீங்கள் இவ்வாறு இருப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், கவலையே வேண்டாம். நன்றாக வாழ் நன்றாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலே திருக்கழுமலம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலாம் திருமுறை எழுபத்தி ஒன்பதாவது பதிகம், நான்காவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க இருக்கிறோம். பாடலை முதலில் காண்போம். எரியொரு கரத்தினர் இமயவர்க்கு இறைவர், எரி ஒரு கரத்தினர் இமயவர்க்கு இறைவர், ஏறு உகந்து ஏறுவர், நீரு பெய் நீரு மெய் பூசி திரிதரும் இயல்பினர், அயலவர் புறங்கள் தீயழ விழித்தனர், வேய்புரை தோழி வரிதரு கண்ணினை மடவரல் அஞ்ச அஞ்சமும் அஞ்சுரே நிமிர்ந்ததோர் வடிவொடும் வந்த கரியுரு மருவிய அடிகளுக்கு இடமாம் கழுமலம் நினைய நம் வினைக வினை வினைகள் சுமே.
வினைகள் எல்லாம் முற்றிலும் நீங்கும் என்கிறார் இங்கே. வினைகள் முற்றிலும் நீங்கும். ஒரு கரத்திலே கையிலே என்ன வைத்திருக்கிறார்? எரியை வைத்திருக்கிறார். அதான் ஒரு எரி ஒரு கரத்தினர், கனல் மழுவன் என்று சொல்றார். இமையவர்க்கு இறைவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் யாரு? நம்பெருமான் சிவபெருமான் ஒருவர் தான். இவருக்கு மேலே யாருமே கிடையாது. நம்பெருமான் சிவபெருமான் தான் மேலானவர். விடையை விரும்பி ஊர்பவர். திருநீற்றை மெய்யிலே பூசி திரியக்கூடிய இயல்பினர். மெய்யெல்லாம் திருநீர் பூசி இருப்பார். பகமை பூண்டவர்களாகிய அசுரர்கள் திரிபுராந்தகர்கள் மூன்று புறங்களையும் தீயிலே அழியுமாறு விழித்தவர். மூங்கில் போன்ற திரண்ட தோள்கள், வரிபரந்த கண்கள். யார்? அம்பாளை பற்றி சொல்றாரு. வேயிரு தோள் இல்லையா, அந்த தோள்களை வரிபரந்த கண்களையும் உடைய உமாதேவியும் அஞ்சுமாறு மேகம் திரண்டு நிமிர்ந்து வந்தால் போலே. அந்த யானை வர்றது எப்படி இருக்கா? மேகமே அப்படியே திரண்டு வருவதைப் போலே. அப்படிப்பட்ட அந்த கரிய வடிவோடு தம்பால் வந்த யானையினுடைய தோலை உரித்து அதனை ஆடையாக அணித்தவர். அத்தகைய பெருமானுக்கு இடமாக விளங்கக்கூடிய கழுமலம் திருக்கழுமலம். அந்த திருக்கழுமலத்தை நினைத்தாலே வினை தீமை எல்லாம் நீங்கும், வினை தீங்கும், வினைகள் அரிசருமே. அப்போ எரியில மழு அயலவர் யாரு? இங்கே பகைவர்கள், திரிபுராந்தகர்கள். தீ எழ விழுந்தனர் என முப்புறங்களை விழித்து எரித்தார். வே என்பது மூங்கில். தே வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் என்று ஞானசம்பந்த பெருமான் திருமறை காட்டிலே பாடினார். இந்த வேய் இங்கேயும் முதலாம் திருமுறையில பாடுறார். மூங்கிலை தத்துவம். மடவர்கள் யாரு? உமாதேவி. மஞ்சுன்னா ஆகாயம், மேகமே அப்படியே திரண்டு வருது ஆகாயத்திலிருந்து. அப்படி வருகின்ற தோற்றத்தை உடைய தோற்றத்தை போல இருந்ததா இந்த யானை வர்றது. அப்படிப்பட்ட யானையினுடைய தோலை உரித்து உடையாக உடுத்தி கொண்டவர் நம்பெருமான் சிவபெருமான். பாடலை நாம் மீண்டும் ஒரு முறை பெருமானிடத்திலே பாடி மகிழ்வோம். எரியொரு கரத்தினர் இமயவர்க்கு இறைவர் ஏறு உகந்து ஏறுவர் நிறுமை பூசி திரிதரும் இயல்பினர் அயலவர் புறங்கள் தீயெழுத்து விழித்தனர் வேய்புரை தோழி வரிதரு கண்ணினை மடவரலஞ்ச மஞ்சி நிமிர்ந்ததோர் வடிவம் கொடு வந்த கரியுரி மருவிய வடிகளுக்கு இடவாம் கழுமல நினைய நம் வினைகள் அரிசுமே.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கழுமலம் சென்று பெருமானுடைய புகழை பாடுகின்ற இந்த பதிகம் முழுமையையும் பாடி நம்முடைய வினையெல்லாம் நம்முடைய பாவங்களையெல்லாம் தீமைகளையெல்லாம் போக்கிக் கொள்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று திருமூலர் சொல்வதைப் போலே நீங்கள் பெற்ற இன்பத்தை மற்றவர்களும் பெறுமாறு திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப்.